श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் 258. சரணகமலசங்காத் ரங்கநாதஸ்ய நித்யம் நிகமபரிமளம் த்வம் பாதுகே நிர்வமந்தி நியதமதிசயானா வர்த்தசே சாவரோதம் ஹிருதயமதிவசந்தீம் மாலிகாம் வைஜயந்தீம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, ரங்கநாதஸ்ய ஸ்ரீ ரங்கநாதனுடைய சரண கமல சங்காத் தாமரை பூ போன்ற திருவடியின் சம்பந்தத்தாலே நித்யம் எப்பொழுதும் நிகம வேதங்களுடைய பரிமளம் வாசனையை நிர்வமந்தி பரவச் செய்கின்ற துவம் நீ சாவரோதம் அந்தப்புற ஸ்திரீயோடு கூடிக்கொண்டிருக்கின்ற ஹிருதயே திருமார்பிலே அதிவசந்தீம் வசிக்கின்ற வைஜெயந்தீம் மாலிகாம் வைஜெயந்தீம் மாலிகாம் வைஜெயந்தி என்கின்ற மாலையை அதிசயானா வர்த்தசே அதிக்கிரமித்தவளாக இருக்கின்றாய் நியதம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டு வந்தோம்னா, பிராட்டிகளை விட கூட பட்ட மகிழ்ச்சிகளான ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி எல்லாம் விடக்கூட பெருமாளுக்கு பாதுகையானவள் பாதுகாதேவியானவள் எவ்வளோ வசதி அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். இப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய வைஜெயந்தின்ற மாலை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவியானவள் கேட்குறாளாம், இவாள்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கா, அந்த புறத்தில் இருக்கா, அதனால பாதுகை வசதின்னு சொன்னேன். சரி, நான் எப்பவுமே கூடவே தானே இருக்கேன். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம்னு நீர்தான சுவாமி எழுதினார் அன்னைக்கு. கிருஷ்ணனுக்கான அடையாளங்களாக சொல்லிட்டு வரும்போது வந்தே பிருந்தாவனச்சரம் ஸ்லோகத்தில் கிருஷ்ணன்ற வார்த்தையே கிடையாது. ஆனால் அது எல்லாமே கிருஷ்ணனை குறிக்கிற வார்த்தையாக இருக்கும். வந்தே பிருந்தாவனச்சரம், பிருந்தாவனத்தில் வந்தவர், அப்பேற்பட்டவரை வணங்குகிறேன் அப்படிங்கிறார். அது எப்பேற்பட்டவர்? பிருந்தாவனத்தில் வந்தவர், வல்லவி ஜனவல்லபம், அந்த கோபியர்களுக்கு ரொம்ப பிடிச்சவர், ஜெயந்தி சம்பவம் தாம ஜெயந்தின்ற முகூர்த்தத்தில் பிறந்தவர், வைஜெயந்தி விபூஷணம் வைஜெயந்தின்ற மாலையை அணிந்தவர் அப்படின்னு பெருமாளுக்கான ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டவர் தான் வைஜெயந்தி மாலை, வனமாலைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆக அப்பேற்பட்ட ஒசத்தியான வனமாலையான நான் கூட தான் எப்பவும் பெருமாளை விட்டு பிரியறதே இல்லை. அப்படி என்ன பாதுக வசதி, நான் வசதி இல்லாமல் போயிட்டேனா? பிராட்டிகளை விட கூட பாதுக வசதின்னேரே, அப்போ என்னை விட கூட வசதியா அப்படின்னு ஒரு கேள்வி மாதிரி கேட்டு அதுக்கு ஒரு வியாக்கியானமாக இதை நமக்கு வியாக்கியார்த்தாக்கள் கொடுத்துருக்கா.
அந்த மாதிரி வைஜெயந்தி கேட்பாளான்னா இந்த மாதிரியான போட்டி பொறாமைகள்லாம் வைகுண்டத்தில் நிச்சயமாக கிடையாது. இது ஒரு பாவம், அவ்வளவுதான். ஆக இப்போ அந்த வைஜெயந்தி மாலையை விட பாதுகாதேவி எப்படி வசந்தவோ அப்படின்னு சுவாமி நிர்தாரணம் பண்ணுற ஸ்லோகம் இது. ஏன்னா எப்பவுமே பெருமாளோட திருமார்பில் இருக்கிறவோ தான் வைஜெயந்தின்றவோ. பெருமாளுக்கு எப்படி 4 விதமான வர்ணங்கள் உண்டோ அந்த மாதிரி வைஜெயந்திலையும் 4 விதமான மலர்கள் உண்டுன்னு சொல்லுவாள். பெருமாளுக்கு எப்படி திருமுக மண்டலம் மலர்ந்து இருக்கோ அந்த மாதிரி வைஜெயந்தியானவள் மலர்ந்து இருக்கக்கூடியவோ, எப்பவுமே பெருமாளோட திருமார்பில் இருக்கக்கூடியவோ, அதாவது பிராட்டி வசிக்கக்கூடிய அந்த மார்பில் எப்பவுமே வைஜெயந்தியானவோ தானும் வசிக்கக்கூடியவோ. ஆக இவ்வளவு பெருமிதங்கள்லாம் வைஜெயந்தின்ற அந்த வனமாலைக்கு உண்டு. பெருமாள் எப்படி நித்தியமானவரோ அது மாதிரி வைஜெயந்தியும் நித்தியமானவ தான். ஏன்னா அவள் வந்து பெருமாளோட ஒரு அங்கம்தான் அவ. அப்படின்னும் போது அப்போ எப்படி பாதுகையானவள் வைஜெயந்தியை விட வசதி ஆகிறா அப்படின்றத சுவாமி அழகாக சாய்க்கிறார். எல்லாம் உனக்கு உண்டு, இந்த மாதிரி இப்போ சொன்ன எல்லாமே உண்டு. ஆனால் நிகம பரிமளம், வேத வாசனைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? வைஜெயந்தின்றவளுக்கு ஸ்வயமாக ஒரு வாசனை இருக்குது. ஏன்னா மலர்களோட கூட்டம்ங்கிறதுனாலையும் பக்கத்துலேயே பிராட்டி பக்கத்துலேயே தான் இவ்வளோ இருக்காங்கிறதுனாலையும் பெருமாளே சர்வகந்தன்றதுனாலையும் நிச்சயமாக வனமாலைன்றதுக்கு தனியாக ஒரு வாசனைன்றது உண்டு. இது எல்லாமே பாதுகைக்கும் உண்டு. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் வேல்யூ என்ன அப்படின்னா நிகம பரிமளம், அதாவது வேத வாசனை. பெருமாளோட திருவடியில் வேதங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதாவது இப்போ வேதத்தோட சிரஸ் அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது அந்த வாசனை, வேத வாசனையானது பாதுகையா தேவியானவளுக்கு உண்டு, அது வைஜெயந்திக்கு இல்லை அப்படின்னு இங்கே சாய்க்கிறார் சுவாமி. வைஜெயந்தி மாலையை விட இந்த வேத வாசனைன்ற ஒரு காரணத்தினால நீ அதிக்கிரமித்தவளாக இருக்கிறாய், நீ அவளை விட ஒரு படி மேலே இருக்க அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது உத்தமூர் சுவாமி இதுக்கு சாய்ச்சிருக்க, எவ்வளோலாம் ஏன் நம்ம சொல்லுவானே, இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பெருமாளோட வனமாலை அப்படின்னா அது பெருமாளோட மாலை, பெருமாள்கிட்டே இருக்கட்டும் அப்படின்றோம். ஆனால் ஸ்ரீ சடாரி ஏழ்றது அப்படின்னா நம்ம உடனே நம்ம சிரசாக வகிக்கிறோம், சடாரியை தலையில் சாத்திக்கணும்னு ஓடுறோம். பெருமாளோட வனமாலைக்காக யாரும் அவ்வளோ ஓடுறதில்ல. ஆனால் வந்து ஸ்ரீ சடாரின்னு வந்தாச்சுன்னா உடனே ஓடி போய் வாங்கிக்கிறோமே, ஆக அதுலேயே தெரியறதே அப்படின்னு ஒரு வியாக்கியானம் எடுக்கிறார்.
ஆக இந்த வனமாலையானவளை விட பாதுகாதேவியானவள் அந்த வேத வாசனை அப்படின்ற ஒரு பாயிண்டில் ஒரு படி ஜாஸ்தியாக தான் இருக்கா அப்படிங்கிற. இதில் டிடி சுவாமி இன்னும் அழகான ஒரு வியாக்கியானம் கொடுக்குறார். அவர் என்ன சாய்க்கிறார்னா, பெருமாளுக்கு அந்த திருமார்பில் வனமாலையானவோ இருக்கா, ஆனால் அந்த திருமார்பானது பிராட்டியோட இடம். அந்த இடத்த ரெண்டு பேரை ஆக்கிரமிச்சுக்கிறா. பிராட்டி ஒரு பக்கம், வனமாலை ஒரு பக்கம்னு. ஆனால் பெருமாளோட திருவடியானது எப்பவுமே பாதுகைக்கு உட்பட்டது. வேற யாரும் அங்கே போட்டியே கிடையாது. அன்ன போஸ்டா யார் இருக்கா அப்படின்னா பாதுகாதேவி தான் இருக்கா. இந்த பெருமாளோட வக்ஷஸ்தலத்தில் ஒரு பக்கம் பிராட்டி இருக்கா, ஒரு பக்கம் வனமாலையா இருக்கா அப்படின்னா அதுக்கு கூட போட்டி உண்டு. ஆனால் எங்கள் பாதுகாதேவிக்கு போட்டியே கிடையாது. அதனாலையும் அவள் வந்து ஒரு ஸ்டெப் அஹெட் அப்படின்ட்டு டிடி சுவாமியோட வியாக்கியானம். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நிகம பரிமளம் அப்படின்ற காரணத்தினால பாதுகாதேவியானவள் வைஜெயந்தியை காட்டிலும் அதிக்கிரமித்தவளாக இருக்கிறாள் அப்படின்னு நிகம பரிமளம் அருளி செய்த நம் சுவாமி இது சாய்க்கிறார். நிகம பரிமளத்துக்கு ஈடா எதுவுமே கிடையாது அப்படின்னும் போது நிகம பரிமளத்தை அருளி செய்த நம் சுவாமிக்கு ஈடாகவும் யாரும் கிடையாதுங்கிறது நமக்கே நன்னா தெரியும். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பிராட்டிகளை மட்டுமல்ல வைஜெயந்தி மாலையும் பாதுகையானவள் அதிக்கிரமித்தவளாக இருக்கிறாள்னு சொல்லி தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.